ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்காரு, கேது திசையில் திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறது கேள்வி. அப்புறம் அந்த கேது எப்படி இருக்குங்கிற அந்த இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக கேது தசையில திருமணம் பண்ணுறதுங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக பண்ணலாம். அது ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. இவர் கேட்டதே ரெண்டாம் இடத்துல கேது தனிச்சிருக்கார். சார், ரெண்டாம் இடத்துல ராகு கேது தனிச்சிருந்தாலோ 12ஆம் இடத்துல ராகு கேது தனிச்சிருந்தாலோ அவங்களுக்கு ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து ஒரு ஆப்ஷன், சரியா? ஆனா இதுல பிக்கூலியரா விதிவிலக்குகள்ல ரெண்டாம் இடத்துல கேது உட்காந்து அல்லது ராகு தனிச்சு உட்காந்து அவங்களுடைய தசை நடக்கல திருமணம் பண்ணி ரொம்ப பிரமாதமா பொழைச்ச எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கும் சந்தோஷமா ஓட்டிட்டு இருக்கு. கேது ரெண்டுல இருந்து கேது தசை நடந்து. அப்ப என்ன காரணம்? ராகு கேதுக்கள் வந்து நெகட்டிவா வேலை செய்யுமா பாசிட்டிவா வேலை செய்யுமா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும் சார். நம்மளுடைய சேனல்லே இருக்கு சீக்ரெட்ஸ் ஆஃப் ராகு கேது வீடியோலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக எடுத்துக்காட்டுகளோட இருக்கும். அப்ப ராகு கேதுவை கணிக்க தெரிஞ்சுட்டா தாராளமா அந்த தசை நல்லா இருந்தா பண்ணலாம், தப்பு.